Pandian stores two சீரியலில் இன்றைய ஐநூற்றி எண்பத்தெட்டாவது எபிசோடில் மீண்டும் அரசியை மனம் முடிக்க கேட்க வந்த தனது அக்காவிற்கு பாண்டியன் அதிர்ச்சி அளிக்கும் வகையில் பேசியிருக்காரு. அரசி மற்றும் குமரவேல் தொடர்பான காட்சிகள் தான் பாண்டியன் ஸ்டோர்ஸ் டூ சீரியலில் கடந்த சில வாரங்களாக ஒளிபரப்பு செய்யப்பட்டு வருது. ஏற்கனவே குமரவேல் மீது கொடுத்த புகாரை அரசி வாபஸ் பெற்றாங்க. இதைத் தொடர்ந்து குமரவேல் அரசி காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டார். இந்த காட்சி நியூஸ் சேனல்களில் வெளியானதை பார்த்த பாண்டியனிடம் அம்மா உமா மகேஸ்வரி அரசியை தனது மகன் சதீஷிற்கு மனம் முடிக்க கேட்க வந்தார். ஆனால் அவர் வந்தது பாண்டியனுக்கு அதிர்ச்சியை கொடுத்துச்சு. உமா நடந்த எல்லாவற்றையும் மறந்துவிட்டு அரசிக்கு தனது மகன் சதீஷிற்கும் திருமணம் செய்து வைக்கலாம் என்று நான் கேட்க வந்தேன், உங்களுடைய முடிவு என்ன என்று பாண்டியனிடம் கேட்டார். அதோடு நேற்றைய எபிசோட் முடிந்தது. இனி பாண்டியன் ஸ்டோர்ஸ் டூ சீரியலில் இன்றைய ஐநூற்றி எண்பத்தி எட்டாவது எபிசோடில் என்ன நடக்கிறது என்பதை பற்றி பார்க்கலாம். அக்கா இப்படி கேட்க அதற்கு பதிலளித்த பாண்டியன், இனி எந்த முடிவையும் நான் எடுப்பதாக இல்லை, அரசியிடம்தான் இதை பற்றி கேட்க வேண்டும் என்றார். உடனே அரசியிடம் சென்று பேச, அப்பா எனக்கு இப்போதைக்கு கல்யாணம் வேண்டாம், நான் குமரவேலுவை நினைத்து கொண்டு சொல்லலை, ஒன்று மாற்றி ஒன்று நடந்து கொண்டே இருந்து இப்போது கல்யாணமா, வேண்டாம் அப்பா என்றார். குமரவேல் கடத்தி சென்றது சதீஷுடன் நிச்சயதார்த்தம், அதன் பிறகு தாலி கட்டி கொண்டு குமரவேல் வீட்டிற்கு சென்றது, பின்னர் கோர்ட்டு கேஸு, இப்போது மீண்டும் கல்யாணமா என்று எவ்வளவுதான் தாங்க முடியும், அதனால் எனக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லை அப்படின்னு அப்பா கிட்ட சொல்லிடுறாங்க. நான் படிக்கிறேன், படித்துட்டு வேலைக்கு போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அரசியின் பேச்சை கேட்ட பாண்டியன் உடனே தனது அக்காவிடம் இதை பற்றி எல்லாவற்றையும் எடுத்து தெளிவாக சொல்கிறாரு. உடனே சதீஷ் மாமா மாமா என்று கெஞ்ச, இல்லை மாப்பிள்ளை, உங்களுக்கு வேறு ஏதாவது ஒரு நல்ல பொண்ணை பார்த்து திருமணம் செய்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அரசி படித்து வேலைக்கு செல்ல வேண்டும் அப்படின்னு சொல்கிறாரு. இதற்கிடையில் பழனிவேலுவின் மனைவி சுகன்யா அடிக்கடி குமரவேல் வீட்டிற்கு சென்று முதல்ல அரசியை திருமணம் செய்து கொள்ள கேட்பதற்கு பாண்டியனின் அக்கா வந்திருக்கிறார் என்றார். இதற்கு காந்திமதி மற்றும் குமரவேல் இருவரும் உனக்கு அவ்வளவு தாண்டா, அவளாவது திருமணம் செய்து கொண்டு நன்றாக இருக்கட்டும் என்றார். இதைத் தொடர்ந்து மீண்டும் பாண்டியன் வீட்டிற்கு சென்று என்ன நடந்தது என்பதை பார்த்து தெரிந்து கொண்டு மீண்டும் குமரவேல் வீட்டிற்கு வந்தார். அப்போது அரசிக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லை என்று சொல்லிவிட்டார். இதை கேட்ட காந்திமதி, குமார் நீயும் உனக்கு வேறொரு பொண்ணு பொண்ணுடன் கல்யாணம் வேண்டாம் என்று சொல்லிட்ட, இப்போது அரசியும் அவளுக்கு கல்யாணம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டா. நீ என்ன நினைக்கிற என்று எனக்கு தெரியும், ஆனால் அரசி என்ன நினைக்கிறாள் என்று எனக்கு தெரியாது. அது எப்படியோ எது எப்படியோ ஆண்டவன் கணக்கு என்று ஒன்று இருக்குது, அது அப்படியே எல்லாம் நடக்கட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதோடு பாண்டியன் ஸ்டோர்ஸ் டூ சீரியலில் இன்றைய எபிசோடு முடியுது. இனி நாளைய காட்சியில் என்ன நடக்கிறது என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.